ராம் ராம், ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருபியோ நம. இன்று முப்பத்தி ஏழாவது பகுதியான குருவருளும் திருவருளும் தொடரில் மந்திராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள், குருராஜர் என்று எல்லோராலும் வணங்கப்படுபவர். அவருடைய கருணை வெள்ளத்திலே நான் எப்படி மூழ்கி எழுந்தேன் என்பதை இந்த வாரம் அடுத்த வாரம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அவருடைய கருணையை விவரிக்க இரண்டு வாரங்கள்லாம் போராது, ரெண்டு வருஷம் ஆனாலும் சொல்ல முடியாது. இருந்தாலும் ரொம்ப முக்கியமான சில நிகழ்வுகள் என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அத்வைத்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுற குடும்பத்தில் பிறந்து, விசிஷ்டாத்வைத்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுறவாளோட வீட்டில் வளர்ந்து, துவைத்த சித்தாந்தத்தினுடைய குருவான குருராஜருடைய பக்தனாக நான் இன்னைக்கு Kavi Kannan இருக்கேன் அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். அது எம்மதமும் சம்மதம்லாம் சொல்லலாம், அது ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயம். அப்படி ஒரு அமைஞ்சது எனக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளவு ராகவேந்திர சுவாமியை பற்றி தெரியாது. அப்போ எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் அவர் வீட்டில் இந்த ராகவேந்திர சுவாமி படம் வச்சு அவர் சேரில் வச்சு அதை தினம் பிரதட்சிணம் பண்ணிட்டு வருவார். அப்போது ஒரு சமயத்தில் ஒரு சபாவில் மந்திராலய மகான் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமா ஒன்று போட்டார். அந்த ட்ராமாவுக்கு நான் போயிருந்தேன். அந்த ட்ராமாவில் தான் தெரியும் ராகவேந்திர சுவாமிகள் மந்திராலய மகான் அப்படிங்கிறது. அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக புரந்தரதாஸ் சந்தானம்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் போடுவார் புரந்தரதாசர் கதை, அப்புறம் வந்து ராகவேந்திர சுவாமிகளோட கதையெல்லாம் எடுத்து அந்த காலத்தில் போடுவார். அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு ஈடுபாடு ராகவேந்திர சுவாமி கிட்ட வர ஆரம்பிச்சுது. அப்போல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ராகவேந்திர சுவாமிகளோட மடம் வந்து கோடம்பாக்கத்தில் வடபழனி தாண்டி இருக்கக்கூடிய தசரதபுரம்ங்கிற ஊரில் ராமா ஸ்ட்ரீட்னு சொல்லக்கூடிய இடத்துல அங்கே இருக்கிற ராகவேந்திர மடம் தான் எனக்கு தெரியும். அங்கே வாரா வாரம் போய் தரிசனம் பண்ணிட்டு வருவேன். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வச்சுன்னு போயிட்டு வருவேன். ஒரு சந்தர்ப்பத்தில் அங்கே இருக்கிற பட்டர் என்ன பண்ணார்னா, ஒரு பெரிய படம், அது வந்து மூணு அடிக்கு ரெண்டு அடி ராகவேந்திர சுவாமியோட படம், அருமையான படம். அந்த மாதிரி படம் இன்றைக்கி கிடைக்கவே கிடைக்காது.
அது வந்து கொண்டையராஜன் அவர் வரைஞ்சது. ரொம்ப அபூர்வமான படம் அது. சிரிச்சுண்டு அந்த மாதிரி ராகவேந்திரர் பார்க்கவே முடியாது. அவர் என்கிட்ட ஒரு ரோல் அந்த படத்தை கொடுத்து, நீங்கள் வார வாரம் வந்து தரிசனம் பண்ணிருக்கீங்க, எனக்கு என்னவோ இந்த படம் கொடுக்கணும்னு தோணுச்சு. யாரோ நூற்றி எட்டு படம் பண்ணி விநியோகத்தை கொடுத்தா ரெண்டு தான் மிச்சம், ஒன்று நான் வச்சுட்டுருக்கேன், ஒன்று உங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சின்னதாக ஒரு எல்ஐஜி ஃப்ளாட்டில் கொடுத்தனம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வீட்டில் நான் சொன்னேன், இவ்வளோ பெரிய படத்தை கொண்டு போய் வைக்கிறது எனக்கு வேண்டான்னு சொல்கிறதுக்கும் மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனால் சுருட்டி கொண்டு போய் வச்சாலும் பூச்சி அரிச்சிடும், படம் போட்டு வைக்கிறதுக்கும் இடம் இல்லாத இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவர் என்ன சொன்னார், எங்கிட்டயே இருக்கட்டும், உங்களுக்கு என்றைக்கு சௌரியப்படுதோ அப்போ எடுத்துங்கோ, ராயர் என்றைக்கு உங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாரோ அன்றைக்கி அவர் வருவார், ஆனால் இது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி மேலே ஒரு இதில் அலமார் மாதிரி இருந்து அதில் வச்சு விட்டார். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாவது வருஷத்தில் ஜனவரி மாதத்தில் பொங்கல் சந் சந்தர்ப்பத்தில். அதுக்கப்புறம் பிப்ரவரி மாதத்தில் நான் வந்து அலுவலக சம்பந்தமாக வெளியூர் போகும்படியாக கர்நாடகாவில் இங்கே பிஜப்பூர்லாம் தாண்டி எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கேன். அப்போ திடீர்னு எனக்கு வந்து அங்கே இருக்கிற என்னுடைய அலுவலகத்துக்கு சென்னையிலேருந்து எங்கள் ஹெட் ஆஃபீஸ் மூலமாக தகவல் வந்து உடனே வந்து சேரவும், தகப்பனாருக்கு உடல்நிலை சரியில்லை. சரின்னு அங்கேருந்து என்னென்ன டிரான்ஸ்போர்ட்லாம் இருக்குமோ அத்தனையும் லாரியில் டாக்ஸியில் அதில் இதில்னு சொல்லி அங்கேருந்து ஒரு மாதிரி பிடிச்சி சென்னைக்கு வந்தாக்க என்னுடைய தகப்பனாருக்கு வயிற்றில் ஏதோ பிளாக்கேடு இருந்து எதுவுமே சாப்பிட முடியாத நிலைக்கு போய் எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்தா வயிற்றுக்குள்ளே பெருங்குடலில் பெரிய ஒரு பிளாக்கேடு இருக்குது, அதை இம்மீடியட்டாக ரிமூவ் பண்ணணும், அது பிள்ளை வந்தால் தான் கையெழுத்து போட்டால் தான் பண்ணுவேன்னு விட்டார் டாக்டர். உடனே அதை ஏற்பாடெலாம் பண்ணி பண்ணினோம். பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டானா ஷேப்பில் வயிற்றில் நம்ம மார்புலேருந்து கீழே அடி வயிறு வரைக்கும் கட் பண்ணி ரைட் சைடு ஒரு நாலு இன்ச்சு, மொத்தம் கிட்டத்தட்ட பதினாலு இன்ச்சு வரைக்கும் கட் பண்ணியிருப்பா. பண்ணி அந்த தையெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு. சரி மயக்கமெல்லாம் தெளிஞ்சது அப்படின்னு பார்த்தா திடீர்னு அவருக்கு விக்கல் வந்துடுத்து. விக்கல் வந்து நிற்கவே இல்லை. அதுக்கு உண்டான மருந்து சென்னையில் எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அந்த விக்கல் ஜாஸ்தி ஆக ஆக என்ன ஆச்சுன்னா தையல் முழுக்க பிரிஞ்சுடுத்து. தையல் முழுக்க பிரிஞ்ச உடனே குடல்லாம் வெளியில் தெரிய ஆரம்பித்தா என்ன பண்ணுறதுன்னா டாக்டர் வந்து பார்த்துட்டு, ஐயோ இனிமேல் உண்மையாக பண்ண முடியாது, இது வந்து அந்த புண்ணு ஆறதுக்கு முன்னாடி மறுபடியும் தைக்கிறதுங்கிறதும் நடக்கிற காரியம் இல்லை, இது வந்து கடவுளாக காப்பாற்றினா தான் உண்டு, நீங்கள் சுவாமியை வேண்டிங்கோ எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். நான் நேராக வீட்டுக்கு வந்து ராயர்கிட்ட வேண்டினேன், உங்கள் படத்தை கொண்டு வரலங்கிறதுக்காக எனக்கு இந்த பனிஷ்மெண்ட்டாக, அப்பாவை நல்லபடியாக தயவு பண்ணி கொண்டு விடுவாங்க வீட்டுக்கு, எங்கள் அம்மாவுக்கு மங்கல்ய பிச்சை கொடுங்க, உமக்கு என் மேலே ஏதாவது கோபம் வந்தால் எனக்கு ஏதாவது தண்டனை கொடுங்கோ, அப்பாக்கோ அம்மாக்கோ கொடுக்காதீங்கோ அப்படின்னு வேண்டின்னு நான் வந்துட்டேன். எப்படி இருந்தாலும் டாக்டர் சொன்ன கெடு பிரகாரம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே என்ன வேணாலும் ஆகலாம், நான் யாராவது இருந்தால் சொல்லி அனுப்புங்கன்னு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
நான் அன்றைக்கும் நான் போகல, அதுக்கு அடுத்த நாளும் போகல. இது திங்கள் செவ்வாய் புதன் போவே இல்லை. புதன்கிழமை சாயங்காலம் என்னுடைய மைத்துனர் வந்தார். வந்து உங்களுக்கு விஷயம் தெரியுமா, அப்பாவுக்கு வந்து விக்கெல்லாம் நின்றுடுத்து. அப்பா எல்லாருமே அவரை இனிஷியல் தான் சொல்லுவாள், டிகேஆர் அப்படின்னு தான் சொல்லுவாள். சின்ன குழந்தையிலேருந்து டிகேஆருங்கும், சில குழந்தை டிகேஆர் தாத்தான்னு வேறு சொல்லும். இது நடந்த போது அவருக்கு அறுபத்தேழு வயசு. அது மாதிரி டிகேஆருக்கு வந்து விக்கெல்லாம் நின்றுடுத்து. இன்றைக்கி வந்து அந்த டாக்டருக்கு ஃபாரின்லேருந்து ஒரு ஸ்ப்ரே ஒன்று வந்திருக்கு. அந்த ஸ்ப்ரேயை நல்லா அடித்து விட்டாலே அந்த பேஸ்ட் மாதிரி அந்த தையல் போட்ட இடத்துல அப்படியே ஒட்டின்னுடுமா. இன்றைக்கி பதினோரு மணிக்கு பண்ண போகிறார் அப்படின்னு. சரி, நான் ஆஸ்பத்திரிக்கு போனேன். பதினோரு மணிக்கு அவருக்கு அந்த ஸ்ப்ரே பண்ணி அந்த பேண்டேஜ் மாதிரி அதை பண்ணி ஆஸ்பத்திரியில் அதில் வந்து வார்டுக்கு மெதுவாக கொண்டு வந்தார். ஒரு பத்து நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தார். அங்கே நிறைய பேர் உபகாரம் பண்ணால். அந்த சமச்சரத்தில் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவா எத்தனையோ பேர்னு அது கணக்கில் அடங்காத பேர்லாம் ஹெல்ப் பண்ணான். இது முடிஞ்சது, பேண்டேஜெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அவரை அவரை மாடியில் ரெண்டாவது மாடியில் தான் ரூம் கொடுத்துருந்தது. வேடிக்கை என்னென்னா, அவர் வீல் சேர்லேயோ ஸ்ட்ரெச்சர்லேயோ இறங்கி வரல, தானாகவே படியில் இறங்கி கீழே வந்து காரில் ஏறி வீட்டுக்கு வந்தார். அதை பார்த்த டாக்டரே ரொம்ப சந்தோஷப்பட்டுண்டார். பட்டுண்டு ஆச்சரியம் வேறு அவருக்கு, எப்படி இவருக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னு. அதுக்கப்புறம் இன்னொரு டெவலப்மெண்ட் என்னன்னாக்கா, அது பயாப்சியில் கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டா, அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர்ன்ட்டா. இது வந்து பிட்வீன் டெவில் அண்ட் டீப் சீங்கிற கதையாயிடுத்து. அப்போ அந்த டாக்டர் சொன்ன, நான் இதுக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணேன்னா அந்த அந்த காலத்துலேயே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆகும், அதனால் நீ வந்து கேன்சர் இன்ஸ்டியூட்டில் வேணால் ட்ரை பண்ணுன்னார். அப்போ என்னுடைய மாமனார் கேன்சர் இன்ஸ்டியூட்டில் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஆனரரியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு அங்கே பெரியவா எல்லாரையும் நன்னா தெரியுன்றதுனால அவருடைய சிபாரிசின் பேரில் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாவா. என்ன ட்ரீட்மெண்ட்னா, இந்த வயசில் எதுவும் வேண்டாம், வெறும் கேப்சியூல் தான். வாரத்துக்கு ரெண்டு நாள் ரெண்டு ரெண்டு கேப்சியூல், அப்புறம் ரெண்டு மாதம் கழித்து ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு நாள் ஒரு கேப்சியூல், அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு கேப்சியூல், அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு கேப்சூல், அப்படியே சொல்லி ஒரு வருஷம் கழிச்சு இவர் எல்லாம் சரியாயிடுத்து, இனிமேல் எதுவுமே இல்லை, இவர் இனிமேல் கேன்சரே வராது, இவர் நன்னா இருப்பார்னு சொல்லி அனுப்பிச்சுட்டார். ஒரே வருஷத்தில் ரொம்ப நன்னா வந்துட்டார். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த ராயருடைய கருணையினால் அப்பா அதுக்கப்புறம் இருபத்தேழு வருஷம் அப்பா திடகாத்திரமாக இருந்து தொண்ணூத்தஞ்சு வயசு முடிஞ்சு தொண்ணூத்தாறாவது வயசில் தான் அவர் வந்து பரமபதத்தை அடைந்தார். இது வந்து உலக மகா அதிசயம் அப்படின்னு சொன்னால் இது வந்து இது நம்பிக்கைக்கு அவளுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் இது இருக்குது. அதுக்கப்புறம் நான் உடனே என்ன பண்ணோன்னா, அது மார்ச் மாதத்தில், இது பிப்ரவரி மாதம் நடந்த பத்து தேதிக்கெல்லாம் மார்ச் மாதத்தில் யுகாதியும் போது நான் போய் அந்த கோவிலேருந்து ராகவேந்திர சுவாமியோட படத்தை வாங்கிட்டு வந்துட்டு அதை ஃப்ரேம் பண்ணி ஆற்றுல வச்சு பூஜை பண்ணிகிட்டே இருந்தோம். அது வந்து இன்னி வரைக்கும் அவர் தான் இங்கே இருந்துட்டுருக்கார். பிரத்யக்ஷ தெய்வமாக வீட்டில் இருந்து எங்களுக்கு அருள் பண்ணின்னு இருக்கார்.
எங்களை காக்கும் தெய்வமாக இருக்கார். எங்களுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒன்று காஞ்சி மகாபெரிவா, ரெண்டாவது ராகவேந்திர சுவாமிகள். ரெண்டு பேர் ரெண்டு கண்ணாக இருந்து எங்களுக்கு ரெண்டு பக்கமும் வந்து பக்க பலமாக இருந்து எங்களை காப்பாற்றின்னு இருக்கா. இது எங்கள் அப்பாவுக்கு பண்ண ஒரு அனுபவம். இது அம்மாவுக்கு என்னென்னா, காலில் ரெண்டு முட்டியும் நடக்க முடியாத போயிடுத்து. டாக்டர் சொல்லிட்டா முட்டியெல்லாம் தேஞ்சு போயிடுத்து, வயசாகிடுத்துன்ட்டா. அம்மாவுக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி எழுபத்தாறு வயசு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எல்லா டாக்டர்கிட்டையும் கூட்டின்னு போயாச்சு. எந்த டாக்டரும் வந்து சர்ஜரிலாம் பண்ணால் சரிப்பட்டு வராது அப்படின்ட்டா. அம்மாவுக்கான ரொம்ப வருத்தம். அப்போ தான் எனக்கு என்ன தோணித்துன்னா, நான் ஆற்றுல ராகவேந்திர சுவாமியோட பட்டம் இருக்குது, அவர்கிட்ட வேண்டிண்டு பெரிய படத்தை அவர்கிட்ட வேண்டிண்டு, அவரை படம்னே நாங்கள் சொல்ல மாட்டோம், நம்ம ஆற்றுல ஒருத்தர் தான் அவர். அவர்கிட்ட வேண்டிண்டு ராகவேந்திர மகிமைன்னு ஒரு புஸ்தகம் என்னோடய ரொம்ப ஃப்ரெண்டு அம்மன் சத்யநாதன் அவர் எழுதினது. ஒரு அஞ்சு வால்யூம் வாங்கிட்டு அதை அம்மாட்ட கொடுத்து இதை படிமா, டைவர்ட் பண்ணுமே அட்டென்ஷனு, அதுக்காக படிமான்னு கொடுத்தோம். அம்மா பதினஞ்சு நாளில் படித்து முடிச்சுட்டா. படித்து முடிச்சுட்டு முதல் புஸ்தகம் படித்தா, என்கிட்ட கொடுத்து வச்சுவிட, ரெண்டாவது புஸ்தகம் கொடுன்னா ரெண்டாவது புஸ்தகத்தை தானே கொண்டு போய் தட்டு தட்டு மாதிரி வச்சுவிட்டா. மூணாவது புஸ்தகம் எடுத்து படித்தா, நாலாவது ஆச்சு, அஞ்சாவது புஸ்தகத்தை தானே எடுத்துன்னு வந்து படிச்சுட்டு தானே கொண்டு போய் வச்சுவிட்டா. என்னம்மா இது, எப்படி இது நடக்க முடியாது அப்படி இப்படின்லாம் சொன்னீங்க, எப்படி நீ வந்து இதுன்னா இல்லையே கால் வலிலாம் ஒன்றும் இல்லையே சரியாக போயிடுத்தே அப்படின்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக படுத்து, கால் வலிலாம் சரியாக போயிடுத்தா. அதுலேருந்து அம்மாவும் குருராஜருடைய பக்தையாக போயிட்டா. எல்லாம் குருராஜர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டாருன்னா, நம்ம ஆஞ்சநேய சுவாமிக்கு சொல்கிறது அசாத்திய சாதகம் சுவாமி அசாத்தியம் தவ கிம் வதன், உன்னால் முடியாது ஒன்றுமே கிடையாது, எது முடியாதுன்னு நீ சொல்ல, அதனால் என்னோட காரியத்தையும் நீ வந்து சாதிச்சு கொடுக்க மாட்டியா, ஏ தயா சிந்தோ ராமோதூத கிருபாசந்தோன்னு சொல்கிறா இல்லையா. அந்த ஆஞ்சநேய சுவாமியுடைய உபாசகராக இருக்கக்கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயரை உபாசனை பண்ண ராகவேந்திர சுவாமிக்கு அந்த பலம் இருக்காதா? அவருடைய கருணை நமக்கு கிடைச்சிடுத்துன்னு சொன்னால் எதை வேணாலும் வெல்லலாமே, கவலையே பட வேண்டாமே. இன்று வரை எங்களுடைய குடும்பத்திற்கு சேம நலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரகலாதராயருடைய மறு அவதாரமான வியாசராயருடைய புனரவதாரமான ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் இந்த க்ஷணம் பரியந்தம் உங்களோட நான் பேசுகிறேனே பகிர்ந்துக்கிறேனே, இதுவும் அவருடைய கருணையினால் அவருடைய அருணால தான் அப்படின்றது. அந்த குருவருளை திருவருளாக மாற்றி எங்களுக்கு மழையாக பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய குருராஜருடைய கருணையின் சின்னமாக இன்னும் பல நிகழ்வுகளை நாம் வருகிற வாரங்களிலே எப்படி என்னுடைய துணைவியாருக்கு அவருடைய கருணை கிடைத்தது, எனக்கு எப்படி அவர் விளையாடி இருக்கிறார், அதன் பிறகு என்னுடைய மகனுக்கு எப்படி அவர் கருணை புரிந்திருக்கிறார் என்பதையெல்லாம் வருகின்ற வாரங்களிலே நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுவரை ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, ஸ்ரீ குருப்யோ நமஹ. ராம் ராம். வாழ்க வளமுடன்.